கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம், அதில் 54ஆம் அதிகாரம், அதில் 10ஆம் வசனம். ஏசாயா 54:10. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய தினம் சமாதானத்தின் உடன்படிக்கை உங்களை விட்டு விலகாது என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த கர்த்தர் உங்கள் மேல் மனதுருகுகிற கர்த்தர். அப்ப தேவன் நம்ம மேல மனதுருக்கமாக இருக்கிறார். அந்த தேவன் நம்ம மேல மனதுருக்கமாக இருக்கிறதே நம்ம உணர்ந்து கொள்கிறோமா? இதுதான் மிகப்பெரிய சமாதானத்தின் உடன்படிக்கை. தேவ சமாதானம். தேவ சமாதானம் இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்? அதுல வேற ஏதாச்சும் அதுல பிரச்சனைகள் இருக்குமா? கஷ்டங்கள், போராட்டங்கள் இருக்குமா? உலக சமாதானத்திலே நம்ம இவ்வளவு சந்தோஷமா இருக்கோம். அப்ப தேவ சமாதானம் வந்துச்சுன்னா நம்ம எப்படி இருப்போம்? நம்மளோட காரியங்கள் எப்படி இருக்கும்? தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தர் இன்றைய தினம் நம்மளை அழைக்கிறார். தேவன் நம்மளுடைய பண்ற உடன்படிக்கை என்னன்னு பாருங்க, என்ன அழகா இருக்கு பாருங்க. என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராது. அப்ப சமாதானத்தின் உடன்படிக்கை, தேவன் நம்மளோட செய்கிற உடன்படிக்கை என்னன்னா, தேவ சமாதானத்தை உங்களுக்கு நான் தருவேன் என்று. இதை கேட்டுக்கொண்டிருந்த தேவ ஜனமே, ஒருவேளை போராட்டத்தில் இருக்கோமா, கஷ்டத்துல இருக்கோமா, தேவனை கைவிட்டார் நிலைமையில இருக்கீங்களா? கவலையப்படாதீங்க. போராட்டம் வரத்தான் செய்யும், கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். கடல்ல படகுல அவங்க போகும்போது இயேசு படுத்திருந்தார் படகுல, புயல் அடிச்சது, படகே கவுந்துற மாதிரி இருந்துச்சு, பயத்துல அலர்னாங்க. தேவன் எந்திரிச்சு ஒரே வார்த்தை சொன்னாரு, இறையாதே அமைதலா இரு அப்படின்னாரு. அப்பேற்பட்ட வார்த்தையை கேட்ட உடனே கடல் தன்னோட மும்முரத்தை விட்டு அடங்கி அமைதலா இருந்ததுன்னு நம்ம படிக்கிறோம், நம்ம வேதத்துல படிக்கிறோம், சுவிசேஷங்கள்ல. அப்பேற்பட்ட சமாதானம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எப்ப தேவன் உங்களிடத்தில் இருப்பதை நீங்கள் உணரும் பொழுது, தேவன் உங்களிடத்தில் இருப்பதை நீங்கள் உணரும் பொழுது, அப்பேற்பட்ட சமாதானம் தெய்வீக சமாதானம் உங்களை ஆட்கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கிறது. தேவன் ஒருவேளை எல்லாத்தையுமே நமக்கு சகலத்தையும் அதே நேரத்தில் காலத்தை செய்து முடித்து விட்டார். அதை பெற்றுக்கொள்வது, அதை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதுதான் நமக்கு புரியாமல் இருக்கிறது. அதை எப்படி பெற்றுக்கொள்வதுன்னா முழு வேதமும் நமக்கு அதுதான் சொல்லிக் கொடுக்கிறது. முழு வேதமும் தெய்வீக சமாதானத்தை, தேவன் நமக்கு வைத்திருக்கும் கிருபையிலே, நமக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை, நம்மளுடைய அழைப்பின் நோக்கத்தை எப்படி புரிந்து கொள்வதுன்னா முழு வேதமும் நமக்கு கற்றுத் தருகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க?
இன்னும் நம்ம வந்து தேவனை கைவிட்டார் கைவிட்டார் இருக்கீங்களா? கிடையவே கிடையாது. நீங்க தான் தேவனை கைவிட்டு விட்டீர்கள். தேவன் உங்களை கைவிடுகிற தேவன் கிடையாது. தேவன் உங்களை அழைத்த தேவன் வந்து உங்களை பாதி வழியில விட்டு போகிற தேவன் கிடையாது. இறுதி வரை உங்களை கரம் பிடித்து நடத்த வல்லவராக இருக்கிறார். அதுதான் உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்றாரு. உலகத்தோட முடிவு பரியந்தம் நம்ம இருப்போமா? கிடையாது. ஆனா அவர் என்ன அழகான வார்த்தை சொல்றாரு பாருங்க, உலகத்தின் முடிவு பரியந்தம் இதோ நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்றாரு. அப்ப தெய்வீக சமாதானத்தை பெற்றுக்கொண்டு உலகத்துக்கு சாட்சியாக நிற்பதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். வசனத்தை நான் திருப்பி படிக்கிறேன் பாருங்க. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும். அப்ப தேவ கிருபை நம்மளை விட்டு விலகவே விலகாது. உலகத்துல ஆயிரம் காரியம் நடக்கலாம், மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயரலாம், உலகமே தலையில புரட்டி போடலாம், புரட்டி போடப்படலாம். ஆனா தேவ கிருபை உங்களை விட்டு விலகாது. தெய்வீக சமாதானம் உங்களை விட்டு விலகாது. ஏன்னா தேவனே அதே சொல்றாரு பாருங்க, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெற்றிருக்கும். அப்ப தெய்வீக சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தர் நம்மளை அழைத்து கொண்டிருக்கிறார். அழைத்து கொண்டிருக்கும் தேவனுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்? ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, உமது கிருபையும் உமது சமாதானத்தின் உடன்படிக்கையும் எங்களை விட்டு நிலை பெயராது என்று நீ சொன்ன மகா கிருபைக்காக, எங்களை விட்டு விலகாது என்று சொன்ன மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அதை இன்றைய தினத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் ஆண்டவரே. பெற்றுக்கொண்ட உமது சமாதானத்தின் உடன்படிக்கையை நாங்கள் முறித்து போடாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. இந்த நிலையிலே நிலைத்து நிற்க எங்களை தயார்படுத்தியதற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருடன் நீர் இந்த சமாதானத்தின் உடன்படிக்கை பண்ணிய மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் விலகின நிலை பெயர்ந்தாலும் உமது கிருபை எங்களை விட்டு விலகாது, உம் சமாதானத்தின் உடன்படிக்கை எங்களை விட்டு விலகாது என்று சொன்ன கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அதை பெற்றுக்கொண்டு உமது நாமத்துக்கு மகிமையாக நாங்கள் நிலைத்து நிற்க உதவி செய்யும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறனால பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.